நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இம்மானுவேல். இப்பொழுது நேரம் இரவு 11:45 மணியாகிறது. இன்றைக்கு தேதின்னு பார்த்தீங்கன்னா 19/10/2025. இன்னும் ஒரு 15 நிமிடத்தை கடந்தோம்னாக்கா நம்ம தீப ஒளி திருநாளை அடைந்து விடுவோம். அனைவருக்கும் எனது தீபாவளி அல்லது தீப ஒளி திருநாள் நல்வாழ்த்துக்களை உளமார்ந்து தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போதைக்கு இந்த சுழற்சியினுடைய நிலவரத்தை பொறுத்த வரையில, அதாவது வங்கக்கடல் பகுதிகளில் ஒரு சுழற்சி நிலவி கொண்டிருக்கிறது என்பதை போலத்தான் பிற்பகல் நேர காணொலியில உங்க கூட நான் சில தகவல்களை பகிர்ந்து கொண்டிருந்தேன். இலங்கைக்கு மிக நெருக்கத்துல தான் அந்த சுழற்சியானது நிலவி கொண்டிருக்கிறது, தொடர்ச்சியாக தீவிரமடைந்து கொண்டிருக்கிறது. அடுத்து வரக்கூடிய சில மணி நேரங்களில் அது ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி என்கிற படிநிலையை எட்டிவிடுவதற்கான அமைப்புகள் எல்லாம் இருக்கிறது. தற்பொழுதும் அது தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் இலங்கைக்கு நெருக்கத்தில் தான் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. அடுத்து வரக்கூடிய நாட்களில் அதனுடைய நகர்வினை நாம் ஆராய்கையில் அது எப்படி இருந்தாலும் வடக்கு நோக்கி முன்னேறுவதற்கான வாய்ப்பு தான் அதிகமாக இருக்கு. அதனால அடுத்த 24 மணி நேரத்துல வடக்கு இலங்கையின் கடலோர மாவட்டங்கள் உட்பட தமிழக தென் கடலோர மாவட்டங்களிலும் சில இடங்கள்ல வலுவான மழை பதிவாகும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் வந்து எதிர்பார்க்கிறேன். அதன் பிறகு எங்க நல்ல மழை பதிவாகும் அப்படிங்கிற மாதிரி கேட்டீங்கன்னாக்கா டெல்டாவின் கடலோர மாவட்டங்கள்ல கூட கனமழைக்கான வாய்ப்புகள் எல்லாம் இருக்கு. ஏன்னா ஒரு கட்டத்துல அந்த சுழற்சியினுடைய வெளிப்புற பகுதியானது தமிழக கடலோர பகுதிகளை நெருங்கி அதன் பிறகு அது விலகி செல்வதற்கான வாய்ப்புகள் என்பது கூடுதலாக இருக்கிறது. இப்ப ஐரோப்பிய மாதிரி காண்பிப்பதை போன்று அது 22ஆம் தேதிகளின் வாக்குல அல்லது 23ஆம் தேதிகளின் வாக்குல தமிழக வடகோடி மாவட்டங்களின் கடலோர பகுதிகளை நெருங்கி அதன் பிறகு தெற்கு ஆந்திர கடலோர பகுதிகளுக்குள்ளாக உள்ளே ஊடுருவினாலும் சரி, அல்லது GFS மாதிரி காட்டுற மாதிரி அந்த சுழற்சியானது நமக்கு கொஞ்சம் தொலைவுலேயே அப்படியே கொஞ்சம் வீரியம் பெற்று தெற்கு ஆந்திர கடலோர பகுதிகளை நெருங்கி ரீகர்வ் அடித்தாலும் சரி, அதன் பிறகு ஒடிசா, மேற்கு வங்கம், வங்கதேசம் அப்படி அது கரையோரத்திலேயே நகர்ந்து சென்றாலும் சரி, இந்த ரெண்டு பாசிபிலிட்டிலையும் ஒரு விஷயம் மட்டும் உறுதியாக நமக்கு தெரிய வருது. அது என்னன்னா, அடுத்த 2 நாட்களுக்கு தமிழகத்துல கனமழைக்கான வாய்ப்புகள் என்பது கூடுதலாக இருக்கிறது. அதுல வந்து மாற்றங்கள் கிடையாது. இப்போ தென் கடலோர மாவட்டங்களில் நம்ம வலுவான மழை பதிவாக வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தோம். இப்பயே கொஞ்ச நேரத்திற்கு முன்பாக நான் வந்து ரெயின்ஃபால் டேட்டாவை வந்து செக் பண்ணிட்டு இருந்தேன். அப்போ தூத்துக்குடி மாவட்டத்தில் தூத்துக்குடி விமான நிலையம் அருகில் இந்த புதுக்கோட்டை அப்படிங்கிற மாதிரியான ஒரு பகுதி வந்து இருக்குது. அங்கே இருக்கக்கூடிய மழை மாநில கிட்டத்தட்ட 96 மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாக இருக்கிறது. அதே போல் சிலுவப்பட்டி அருகில் ஒரு பகுதியில், இதுவும் தூத்துக்குடி மாநகரில் இருக்கக்கூடிய ஒரு இடம் தான், அங்கே பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட 85 மில்லிமீட்டருக்கும் அதிகமான அளவு மழை பதிவாக இருப்பதாக நமக்கு டேட்டாஸ் எல்லாம் கிடைத்திருக்கிறது. ஆக மொத்தத்தில் தூத்துக்குடி மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளின் பல்வேறு இடங்களிலும் மழையானது பதிவாகி இருக்கிறது. மேலும் பதிவாகவும் சாத்தியக்கூறுகள் என்பது கூடுதலாக இருக்கிறது. அதே போல தென் மாவட்ட மேற்கு பகுதிகளில் அடுத்த 24 மணி நேரத்திலும் மழைக்கான வாய்ப்பு இருக்கு. மேற்கு மாவட்டங்களில் தற்பொழுதும் கூட மழையெல்லாம் பதிவாகி கொண்டு தான் இருக்கிறது. சில இடங்களில் மழை பதிவாகி கொண்டு இருக்கிறத என்னால் பார்க்க முடிந்தது. இருங்க, அப்படியே செக் பண்ணி சொல்றேன். நம்ம கையில தான் இன்னொரு ஃபோன் இருக்குல்ல, ஸோ அதில் பார்த்தாக்கா தெரிஞ்சிடும். இப்போ கூட பார்த்தீங்கன்னாக்கா தென்காசி மாவட்டத்தில் சில இடங்களில் நம்மளால் மழை மேகங்களை பார்க்க முடியுது.
இவை தவிர்த்து அங்கொன்றும் இங்கொன்றுமாக வட தமிழகத்திலும் மழை மேகங்கள் இருக்குது. பட் தென்காசி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த மழை மேகங்களை பொறுத்த வரையில் சாம்பன்குளம், அம்பாசமுத்திரம், இது வந்து நெல்லை மாவட்டம், களக்காடு முண்டந்துறை புலிகள் சரணாலயம் மற்றும் அதற்கு நெருக்கத்தில் மழை மேகங்கள் காணப்படுகிறது. நிச்சயமாக களக்காடு மற்றும் சாம்பன்குளம், அம்பாசமுத்திரம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில் சில இடங்களில் வலுவான மழை பதிவாகி கொண்டு இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் வந்து நம்புகிறேன். ஏன்னா இப்போ ரேடார் இமேஜஸில் அப்படி தான் வந்து தெரிய வருது. அதே போல் கடையநல்லூர் அருகில் கடையநல்லூர் மற்றும் புளியங்குடிக்கு அப்படியே மேற்கே இருக்கக்கூடிய பகுதிகளிலும் மழை மேகங்கள் காணப்படுகிறது. ஸோ அங்கேயே மழையானது பதிவாகி கொண்டு இருக்கலாம். இந்த படம் பார்த்தீங்கன்னாக்கா ஆல்மோஸ்ட் 11:45 மணி வாக்கில் பதிவான அந்த படம் தான். அப்போ அந்த நேரத்தில் அங்கே மழையானது பதிவாகி கொண்டு இருக்கக்கூடும். அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம கொடைக்கானல் மற்றும் வத்தலகுண்டு இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளிலும் மழை மேகங்கள் காணப்படுகிறது. கோயம்புத்தூர் மாவட்டத்திலும் மழை மேகங்கள் காணப்படுகிறது. குறிப்பாக குன்னூர், கோத்தகிரி மற்றும் அதற்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த பகுதிகளிலும் மழை மேகங்களை நம்மளால் பார்க்க முடியுது. ஸோ ஊட்டிலேயும் சில இடங்களில் மழையானது பதிவாக இருக்கக்கூடும். கோயம்புத்தூர் மாவட்டத்துடைய வடக்கு பகுதிகளிலும் சில இடங்களில் மழையானது பதிவாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் உறுதியாகவே நம்புகிறேன். இருங்க, அப்படியே இந்த கைக்கு ஃபோனை மாற்றுறேன். ரொம்ப நேரம் ஹோல்டு பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஸோ ஒரு கையில் ஃபோனை பிடிச்சிட்டு அப்படியே நம்ம பேசுகிறது கொஞ்சம் கஷ்டமான விஷயம்தான். இந்த கையில் ரொம்ப நேரம் ஹோல்டு பண்ண முடியாது, மறுபடியும் அந்த கைக்கு மாற்றிடுவேன். இவை போக இப்போ நம்ம பார்த்தோம்னாக்கா சில இடங்களில் மழை மேகங்களை பார்க்க முடியுது. ஹோசூர் அருகில் மழை மேகங்கள் வந்து இருக்குது. ஸோ அதையும் நம்ம வந்து கன்சிடரேஷனுக்குள்ளே கொண்டுட்டு வரோம். அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஆம்பூர் மற்றும் குடியாத்தம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில் கூட நம்மளால் மழை மேகங்களை பார்க்க முடியுது. அரூருக்கு தெற்குல கூட மழை மேகங்கள் இருக்குது. இந்த மாதிரி அங்கொன்றும் இங்கொன்றுமாக மழை மேகங்கள் இருக்குது. கடல் பகுதிகளில் மழை மேகங்கள் வந்து திரண்டு காணப்படுகிறது. அதாவது வடகடலோர மாவட்டங்களுக்கு கிழக்கே இருக்கக்கூடிய அந்த கடல் பகுதிகளாக இருக்கட்டும், அதே போல் தென் கடலோர மாவட்டங்களுக்கு கிழக்கே இருக்கக்கூடிய கடல் பகுதிகளிலும் சரி. ஏன்னா ராமநாதபுரம் மாவட்டத்தில் அதற்கு கிழக்கே இருக்கக்கூடிய கடல் பகுதிகளில் சிறு சிறு மழை மேகங்கள் காணப்படுகிறது. இப்பொழுது கூட ராமநாதபுரம் மாவட்டத்தில் ஒரு மழை மேகம் ஊடுருவி இருக்கிற மாதிரி தான் நமக்கு தெரிய வருது. ஆமாம், ஒரு சில இடங்களில் மழை மேகங்கள் காணப்படுகிறது. இந்த ஏர்வாடி அருகில், ஏர்வாடி கீழக்கரைக்கு கொஞ்சம் மேற்கில் வந்து மழை மேகங்கள் வந்து இருக்குது. ஸோ ஆக மொத்தத்தில் பார்த்தீங்கன்னாக்கா தமிழகத்தில் அடுத்த 24 மணி நேரத்திலும் குறிப்பிட்டு சொல்லும்படியான அளவு மழை பதிவாக வாய்ப்புகளும் அமைப்புகளும் இருக்குது. அதன் பிறகு நான் சொல்கிறது வந்து இப்போ நாளைக்கு, 20ஆம் தேதி தீபாவளி அன்று தென் மாவட்டங்களில் ஓரளவுக்கு கணிசமான அளவு மழையை நம்ம எதிர்பார்க்கலாம். அதன் பிறகு டெல்டாவிலும் கணிசமான அளவு மழைக்கான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. அதே சமயம் மேற்கு மாவட்டங்களிலும் மழையானது பதிவாகும். அதையும் நம்மளால் வந்து தவிர்க்க முடியாதது. மேற்கு மற்றும் மேற்கு உள் மாவட்டங்களிலும் மழையானது பதிவாகும். ஸோ இங்கே மாய்ஸ்சர் வந்து ஏர்லி மார்னிங்கில் உள்ள என்ட்ராகி அதன் பிறகு மத்தியான நேரத்தில், அந்த மாதிரி சாயங்கால நேரத்தில், இரவு நேரத்தில் மேற்கு மாவட்டங்களில், மேற்கு உள் மாவட்டங்களில், தென் மாவட்ட மேற்கு பகுதிகளெல்லாம் மழைப்பொழிவு வந்து ஏற்படுத்தும். தென் உள் மாவட்டங்களிலும் அவ்வப்பொழுது மழைக்கான சாத்தியக்கூறுகள் என்பது இருக்கும்.
சில பேர் கேட்குறீங்க, அந்த சுழற்சி இப்போ இருக்கு இல்லையா வங்கக்கடலில், அந்த சுழற்சி வந்து சென்னை மாநகரில் கரையை கடக்குமா 22ஆம் தேதி அப்படிங்கிற மாதிரி. இப்போதைக்கு அது நம்மளால் உறுதியாக சொல்ல முடியாது. பட் சென்னை மாநகரில் கரையை வந்து உள்ள, ஐ மீன் அதுக்குள்ளே அது என்ட்ராகுது அப்படிங்கும் போது, இல்லை அதை நெருங்குது அப்படிங்கும் போது, மறுபடியும் இந்த கை வலிக்குது, ஸோ மறுபடியும் கையை மாற்றிக்கிறேன். இப்படி அந்த தமிழக கடலோர பகுதிகளை அது நெருங்குதுங்கும் போது ரொம்ப வலுக்குன்றிய நிலையில தான் இருக்கும். ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி அல்லது ஒரு வலுக்குன்றிய சுழற்சி அப்படிங்கிற மாதிரி தான் உள்ள என்ட்ராகும். ஸோ அதனால பெரும்பாலும் இந்த பகுதிகளுக்குள்ளாக அது ஊடுருவாது அப்படிங்கிற மாதிரி நீங்கள் நினச்சிக்கோங்க. பட் நம்மை நெருங்குவதற்கான வாய்ப்புகள் என்பது வந்து இருக்கும். வலுகுன்றிய நிலையில நெருங்குனுச்சுனாலும் அது வந்து கனமழை பொழிவை ஏற்படுத்தும். உதாரணத்திற்கு இப்போ நாளைக்கே பார்த்தீங்கன்னாக்கா கண்டிஷன் ரொம்ப ஃபேவரபுளாக தான் இருக்குது. சென்னைக்கு காற்று குவிதல் சாதகமாக இருக்கிறது என்கிற பொழுது சென்னை மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளில், திருவள்ளூர் மாவட்ட பகுதிகளின் சில இடங்களில், செங்கல்பட்டு மாவட்டத்தின் சில இடங்களில் நம்ம வலுவான மழையை வந்து எதிர்பார்க்கலாம். கிழக்கு திசை காற்றின் ஊடுருவல் காரணமாக நல்ல வலுவான மழைக்கும் வாய்ப்புகள் எல்லாம் இருக்கிறது. பட் அதற்கான சாத்தியக்கூறுகள் உருவாகுமாங்கிறதையும் நம்ம வந்து பார்க்கணும். இப்போதைக்கு சுழற்சி வந்து நகர்ந்து கொண்டு தான் இருக்குது. பட் தெற்காந்திர பகுதிகளில் அது ஊடுருவுவதற்கான பாசிபிலிட்டி என்பது சற்று கூடுதலாக இருப்பதாக தான் நான் வந்து பார்க்குறேன். இது என்னுடைய ஒப்பீனியன் தான். இதில் சில சேஞ்சஸ் இருந்ததுன்னா நான் கண்டிப்பாக உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். மேபி பிற்பகல் நேர காணொலியில், அதாவது தீபாவளி அன்று நாளைக்கு 20ஆம் தேதி அன்று, இந்நேரம் நம்ம அடுத்த நாளே ரீச் பண்ணியிருப்போமா? இல்லை, இப்போ தான் வந்து 8 நிமிடங்கள் முடிந்திருக்கிறது. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் நம்ம அடுத்த நாளுக்கு போயிடுவோம். தீபாவளி திருநாள் அந்த நாளை நம்ம வந்து எட்டிடுவோம். தீபாவளி அன்று நம்ம வந்து போயிடுவோம். ஸோ அனைவருக்கும் மறுபடியும் ஒரு முறை என்னுடைய தீபாவளி திருநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஸோ சுழற்சியை பற்றிலாம் கவலைப்படாதீங்க. ஸோ இப்போ அது வந்து ஒரு புயல் மாதிரிலாம் உருவாகி தமிழகத்தை உள்ளே வந்து ஊடுருவ போகிறது கிடையாது. அதனால காற்று சேதங்கள் என்பது பெரிய அளவில் இருப்பதற்கான வாய்ப்புகள் கிடையாது. ஆனால் மழையானது நல்லா பதிவாகும். ஸோ கிடைக்கக்கூடிய மழையை நம்ம வந்து பெருமிதத்தோடும் பேரன்புடனும் ஏற்றுக்கொள்ள வேண்டியது தான். சில இடங்களில் அது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். பட் ஆனால் என்ன, இயற்கையில் இந்த காலகட்டத்தில் மழை பதிவாகி தானே தீரணும். ஸோ அந்த மாதிரி நம்ம எடுத்துக்க வேண்டியது தான். இப்போ சில பகுதிகளின் மழை அளவுகளையும் உங்க கூட ஷேர் செய்து கொள்கிறேன். புதுக்கோட்டை, அதான் நம்ம தூத்துக்குடி மாவட்டம். இது வந்து நம்ம புதுக்கோட்டை மாவட்டம், புதுக்கோட்டை கிடையாது. தூத்துக்குடி விமான நிலையம் அருகில் அங்கே 96 மில்லிமீட்டர். அதே போல் மாப்பிள்ளையூரணி அப்படிங்கிற மாதிரி போட்டிருக்கு. இது வந்து சிலுவப்பட்டி அருகில் தான் இருக்குது இந்த ரெயின்காஜ். ஸோ அங்கே 86 மில்லிமீட்டர். தூத்துக்குடி எல்லை அப்படின்னு போட்டிருக்கு, அங்கே 66 மில்லிமீட்டர். இது தூத்துக்குடி மாநகராட்சியில் இருக்கக்கூடிய பகுதி போல். அதே போல் கீழே தட்டப்பாறை அந்த பகுதியில் 66 மில்லிமீட்டர். இதுவும் தூத்துக்குடி மாவட்டம் தான். அதுக்கப்புறம் தான் நெல்கட்டும் சேவல், இது தென்காசி மாவட்டம் 52 மில்லிமீட்டர். அதே போல் திம்மரச நாயக்கனூர் தேனி மாவட்ட பகுதி, அங்கே 48 மில்லிமீட்டர். மயிலாடும்பாறை தேனி மாவட்ட பகுதி 48 மில்லிமீட்டர். நடுவக்குறிச்சி அங்கும் பார்த்தீங்கன்னா தென்காசி மாவட்ட பகுதி அது, அங்கே 46 மில்லிமீட்டர். உதய மார்த்தாண்டபுரம் திருவாரூர் மாவட்டம் 45 மில்லிமீட்டர். இந்த பகுதி காலையிலேயே இடம்பெற்றிருந்தது இந்த மழை அளவுகள் பட்டியலில், அதை நம்ம வந்து பார்க்கணும். ஸோ திருவாரூர் மாவட்டத்தில் காலை நேரத்திலேயே ஓரளவிற்கு கணிசமான மழையானது பதிவாகி இருக்கிறது. அதே போல் விருதுநகர் மாவட்டம் அயன் கொல்லன் கொண்டான் அந்த பகுதியில் 45 மில்லிமீட்டர். காயல்பட்டினம் தெற்கு தூத்துக்குடி மாவட்டம் 44 மில்லிமீட்டர். தேமாங்குளம் தூத்துக்குடி மாவட்டம் 42 மில்லிமீட்டர். ஸோ நிறைய இடங்கள் இருக்குது. நமக்கு அந்த ஊர்களின் பேரே வந்து புதுசு தான், அதனால அந்த உச்சரிப்பில் ஏதாவது தவறு இருந்தால் மன்னிச்சுக்கோங்க. அந்த ஊர்லேருந்து யாராவது பார்த்து கொண்டு இருந்தீங்கன்னாக்கா. பட் என்னுடைய கஷ்டத்தையும் நீங்கள் புரிஞ்சுப்பீங்க அப்படிங்கிற மாதிரி நான் நம்புகிறேன். ஆல்மோஸ்ட் நம்ம இந்த நாளையே நிறைவு செய்ய போகிறோம். இந்த தீபாவளி திருநாள் அன்று உங்கள் உள்ளங்களிலும் இல்லங்களிலும் அனைவருக்கும் நல்ல எப்படி சொல்கிறது நன்மைகள் பிறந்து வளமும் புகழும் செழுமையும் பெற்று எல்லாரும் வந்து வாழ்வாங்க அப்படிங்கிற மாதிரி நான் வந்து நினைக்கிறேன். நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்புவோம். கடைசியில் நம்ம அணிவகுத்து தமிழ் வார்த்தைகளை பயன்படுத்தினாலும் இறுதியில் வந்து இந்த தீபாவளி திருநாளன்று நமக்கு நல்லது நடக்கும், நல்ல விஷயங்கள் இனி வரக்கூடிய நாட்களில் நம்ம வாழ்வில் வந்து ஏற்படும், பல புதிய விஷயங்களை நம்ம வந்து கற்றுப்போம் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்ல தோணுது எனக்கு. எல்லாருக்கும் இது நடக்கணும் அப்படிங்கிற மாதிரி நான் வந்து ஆசைப்பட்றேன். அவ்வளோதான் தோழர்களே இந்த வீடியோவை பொறுத்த வரைக்கும். ஸோ சுழற்சி இருக்குது, சுழற்சியினால மழை வந்து கிடைக்க போகுது. வடகிழக்கு பருவமழை காலகட்டம் அது. இந்த காலகட்டத்தில் கிடைக்கக்கூடிய மழை மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது. சில பகுதிகளை பொறுத்தவரையில் மழை பதிவாகலைனாக்கா வருத்தப்படுறீங்க. இப்போ ஒரு 10 நாள் தொடர்ந்து மழை பதிவாகாமல் இருந்ததுன்னா கண்டிப்பாக நீங்களே வருத்தப்படுவீங்க. பட் மழை பதிவானுச்சுனாக்கா சில பேர் என்ன சொல்கிறீங்கனாக்கா இன்னும் எத்தனை நாட்கள் மழை நீடிக்கும் அப்படிங்கிற மாதிரி கேட்குறீங்க. இப்போ பதிவாகி கொண்டு இருக்கக்கூடிய அந்த பேட்டர்ன் வந்து நல்ல பேட்டர்ன் தான். காலையில் கடலோரத்தில் மழை வந்து பதிவாகுது, அதன் பிறகு பார்த்தீங்கன்னாக்கா உட்பகுதிகளில் பதிவாகுது, மேற்கு மாவட்டங்களில் மழை பதிவாகுது. ஸோ தமிழகம் முழுமைக்குமே பார்த்தீங்கன்னாக்கா ஓரளவிற்கு மழையானது கிடைத்து கொண்டு இருக்கிறது. இந்த மாதிரியே கண்டினியூ ஆகுது அப்படிங்கும் போதும் அது ஒரு நல்ல விஷயம்தான். அக்டோபர் மாதம் முழுமைக்குமே இப்படி கண்டினியூ ஆனால் கூட எனக்கு அது நல்ல விஷயம் மாதிரி தான் ஃபீல் ஆகுது. பட் சர்க்குலேஷன் இருக்குது. சர்க்குலேஷன் நகரும் பொழுது அதனுடைய நகர்வுகளுக்கு ஏற்ப மழை வாய்ப்புகளில் மாறுதல்கள் இருக்கும். அது என்னங்கிறத நம்ம வந்து பார்க்கணும். ஸோ தொடர்ந்து நீங்கள் வந்து நம்மளுடைய காணொலிகளை ஃபாலோ செய்து கொண்டே வாங்க. நான் அந்த சர்க்குலேஷனுடைய அந்த அப்டேட்ஸை அப்பப்போ வழங்கி கொண்டே இருக்கிறேன். அவ்வளோதான் இந்த வீடியோவை பொறுத்த வரைக்கும்.
நைட் ஆகிட்டு எல்லாரும் தூங்கிட்டு இருக்காங்க. நான் தான் லைட்டை போட்டுட்டு இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கேன். நெக்ஸ்ட் வீடியோவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். இந்த மாதிரியான வீடியோஸ் உங்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்களிலும் வேணும்னு நீங்கள் நினச்சிங்கனாக்கா, இந்த மாதிரியான வீடியோஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் இந்த வீடியோவை லைக் செய்து கொள்ளுங்கள். உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டு ஷேர் செய்து கொள்ளுங்கள். மறக்காமல் நமது யூடியூப் பக்கத்திற்கும் முகநூல் பக்கத்திற்கும் சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்து வைத்துக் கொள்ளுங்கள். மேலும் பல இன்ட்ரெஸ்டிங்கான இன்ஃபர்மேஷன்ஸோட, இல்லை இன்ட்ரெஸ்டிங் என்ன, முக்கியமான தகவல்களோட, உங்களுக்கு உதவி புரியக்கூடிய சில தகவல்களோட, மழை தொடர்பான சில நல்ல விஷயங்களோட உங்களை சந்திக்கிறேன். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் இம்மானுவேல். நன்றி, வணக்கம்.